தங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் பொழுது கார்ப்பரேட் பக்கம் சாய்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரு போக்கு வந்து ஆட்சியாளர்கள் மத்தியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக இப்போ வந்து நமக்கு ஜனநாயகத்தில் இருக்குமா என்னன்றதான் மிகப்பெரிய கேள்வியை வழியே டங்ஸ்டனை விட பெரிய கேள்வி அதான். மக்களோட கருத்துக்கு ஜனநாயகத்தில் மதிப்பு இருக்கா இல்லையா? வளங்களை சூறையாடுவதற்கு நாங்கள் மக்களை கேட்க தேவையில்லை, அல்லது மக்கள் பிரதிநிதிகளை கேட்க தேவையில்லை, அல்லது மாநில அரசை கேட்க தேவையில்லை, உள்ளாட்சி அமைப்புகளை கேட்க தேவையில்லை. அரசியல் கட்சிகளை பொறுத்தளவில் மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிப்பாங்க அப்படின்னு நான் நம்புறதே கிடையாது. மாற்றி மாற்றி குற்றம் சொல்வார்களே ஒழிய மைய பிரச்சனையாக இருக்கக்கூடிய மக்களின் கருத்துக்கு அவர்கள் மதிப்பு கொடுத்தார்கள் என்றால் இல்லை என்பதே என்னுடைய பதில். தேசபக்தி கோஷங்களையும் இந்த மாதிரியான முட்டாள்தனமான மத கோஷங்களையும் வைத்துக்கொண்டு நம்மளை ஏமாற்றி வருகிறார்கள். Natham கணவாய் சண்டை என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள்.
பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண் திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நாயகனார் தொல்லையா?
இப்போ பரபரப்பாக அந்த tungston பற்றி பேசிக்கிருக்காங்க. இது மக்கள் விரோத போக்குன்னு மக்கள் எல்லாம் போராடுறாங்க. ஆனால் அரசு துறையிலேருந்து இது மக்களுக்கான வளர்ச்சின்ற மாதிரி ஒரு சில கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் பேசுகிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது?
மக்களுடைய சொத்து தான் அரசு. அரசுக்குன்னு தனியான ஒரு கொள்கையோ கோட்பாடோ ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்க முடியாது. தேர்தலை எப்படி சமாளித்துக் கொள்வது என்று அவர்கள் ஒரு இடத்துக்கு வந்தாங்க. ஆக வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு அரசாங்கத்தை ஜனநாயகத்தில் நம்ம உருவாக்கி இருக்கனால மக்கள் வேறும் அரசு வேறுமாக ரெண்டு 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 பிரிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் வந்து அரசுக்கும் மக்களுக்குமான முரண்பாடு வருது. இப்போ அரசு வந்து நாங்கள் இங்கே சுரங்கம் அமைக்க போகிறோம், அதாவது ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறக்கூடிய அரசியல் கட்சியோ தோல்வி, நாங்கள் ஒரு சுரங்கம் அமைக்க போகிறோம், அங்கே உங்களையெல்லாம் வெளியேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கறது வழக்கம் கிடையாது. ஆக ம ஒரு பகுதி மக்களுக்கு தகவல்களை மறைத்து விட்டு வாக்குறுதிகளை கொடுக்காமல் தங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் பொழுது கார்ப்பரேட் பக்கம் சாய்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரு போக்கு வந்து ஆட்சியாளர்கள் மத்தியில் கடந்த முப்பது ஆண்டுகள், அதாவது தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னா அது ஒரு முறையான கருத்து கேட்பு கூட்டம், முறையான பதிவுகள், அதாவது வந்து அந்த கூட்டங்களோட மினிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பதிவுகள் இதெல்லாம் சரியாக செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் வழக்குகள் நடத்தி அதுக்கப்புறம் தான் ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு வந்திருக்காங்க இது வரைக்கும். ஆக வந்து ஒரு இராணுவ போக்கோ அல்லது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு போக்கையோ வந்து எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுக்கக்கூடிய கார்ப்பரேட் அரசுகள் வந்து வந்ததோட அறிகுறி தான் மக்களை கலந்தாச ஆலோசிக்காமலே ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு ஒரு அரசு முடிவு செய்யுது. இப்போ வந்து நமக்கு ஜனநாயகத்தில் இருக்குமா என்னன்றதான் மிகப்பெரிய கேள்வியை வழியே டங்ஸ்டனை விட பெரிய கேள்வி அதான். அதாவது இந்த திட்டத்தை விட பெரிய கேள்வி என்னன்னா மக்களோட கருத்துக்கு ஜனநாயகத்தில் மதிப்பு இருக்கா இல்லையா? மக்கள் ஒரு கருத்து சொல்றாங்க, நீங்க மக்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க, நாங்கள் இந்தந்த திட்டத்தை செய்வோம் செயல்படுத்துவோம், அதுக்காக எனக்கு வாக்களின்னு சொன்ன சொல் சொன்ன நிலை போய் நாங்கள் தேர்தலை தேர்தல்களை சமாளித்துக் கொள்வோம், நீதிமன்றங்களை சமாளித்துக் கொள்வோம், அதே போல் வந்து ஊடகங்கள் வாயிலாக எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் நிரப்பிக்கொள்வோம், ஆனால் மக்களுக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஜனநாயக யுத் உத்தி உருவாயிருக்கு. இதுதான் பேராபத்து. இதுதான் வலதுசாரி அரசுகள் உலகமெங்கும் உருவானதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தால் நடக்கக்கூடியது என்னென்னா, வளங்களை சூறையாடுவதற்கு நாங்கள் மக்களை கேட்க தேவையில்லை, அல்லது மக்கள் பிரதிநிதிகளை கேட்க தேவையில்லை, அது மாநில அரசை கேட்க தேவையில்லை, உள்ளாட்சி அமைப்புகளை கேட்க தேவையில்லை. ஆக இப்படி எந்த அமைப்புகளுக்குமே எந்த அதிகாரமும் மற்ற ஒரு போக்கு தான் வந்து இப்போ மக்களா அரசான்னு நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில். மக்கள் வேறு அரசு வேறு என்று எப்போதுமே இருக்க முடியாது. ஏன்னா மக்கள் வந்து ஒரு சாத இப்போ என்னன்னா ஐந்து வருடம் வாய்ப்பு கொடுக்கப்படக்கூடிய ஒரு அரசு மீண்டும் மீண்டும் ஒரு ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்டுன்னு சொல்ல முடியாது, அதாவது ஒவ்வொரு இது அடிப்படையில் மேலை நாடுகளில் வாக்கெடுப்பு நடக்குது. இப்போ ஸ்காட்லாந்து இங்கிலாந்தை விட்டு போகணுமா போக போகக்கூடாதுன்னா அவங்க உடனே அதுக்கு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில் அப்போ மிக முக்கியமான பிரச்சனைகளை ஒவ்வொரு முறையும் வாக்கெடுப்பு நடத்தி தான் வந்து அந்த திட்டங்களை நிறைவேற்றணும் அப்படிங்கிற போக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள் மாதிரி வளர்ந்த ஜனநாயகங்களுக்கு. ஆனால் இங்கே வந்து முரட்டடியான மூடர்களின் கூடமாக இந்த அரசு அமைப்பை மாற்றி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த கடந்த முப்பது ஆண்டுகளில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக வந்து பாஜக போன்ற ஒரு அரசியல் கட்சி வளர்ந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் வந்து அவங்க ஜனநாயகத்தை விட சுரங்க பணத்தை நம்பினார்கள். இந்தியாவெங்கும் சுரங்க முதலாளிகள் என்பவர் பாஜக காரர்களே என்பதால் தான் இப்போ விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடிய சுரங்க அமைப்புகள் எல்லாமே வந்து அவர்களிடம் அவர்களை கான்ட்ராக்டர்களை ஒப்பந்தக்காரர்களாக வைத்துக்கொண்டு அரசு அமைப்புகளை கேப்சர் பண்ணிட்டு, அதாவது ஒரு இராணுவ இது போல வந்து கேப்சர் பண்ணிட்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இங்கே டங்ஸ்டனுக்கு madurai மாவட்டத்துக்கு வந்ததுடைய ஒரு அது ஒரு சின்ன சாம்பிள்.
இந்தியர்களுக்காக இந்துக்களுக்காக நிற்கிது. இங்கே அழியும் போது இந்த இடங்கள்ல இருக்க இந்துக்களை பற்றி அவங்க கவலைப்படலன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அதனால் இந்து அதெல்லாம் இல்லைங்க. அது வந்து இப்போ நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு ஓட்டு கேட்கும் பொழுது எதன் அடிப்படையில் நீங்கள் ஓட்டு கேட்குறீங்கன்னு ஒன்று இருக்குது. இப்போ அவங்க பொருளாதார வளர்ச்சின்னு சொன்னாங்கன்னா அது வந்து நடக்கலை. ஏன்னா மக்கள் வந்து இன்ஃப்ளேஷன்னால இன்றும் காய்கறிகள் வாங்க முடியாமல், பலசரக்கு வாங்க முடியாமல், கரண்ட் பில் கட்ட முடியாமல், பள்ளிக்கூட ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ பொருளாதார வளர்ச்சின்றது ச எளிய மக்கள்கிட்ட போய் சேரலை. அப்போ அவங்க இந்துன்றது வந்து ஒரு வேஷம், அதாவது வந்து ஒரு ஃபசாத், அதாவது வந்து உலகம் முழுவதும் இந்த மாதிரி மத இதுகளை வைத்துக்கொண்டு வேறு திட்டங்களை, அது தாலிபானாகட்டும் அல்லது வந்து அமெரிக்க கிறிஸ்தவ க குடியரசு கட்சிகளாகட்டும் அல்லது வலதுசாரி கட்சிகளாக இருக்கக்கூடிய ஐரோப்பியாவில் இருக்க வலதுசாரி கட்சிகளாகட்டும், எல்லாருக்குமே ஒரே நிலைப்பாடு தான். அவங்க வந்து ஜனன இந்த இந்த போர்வையில் அல்லது வலதுசாரி கருத்தியல் இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று திரள் போட்டு, அது தேசிய கோஷங்கள், அதாவது தேசப்பற்று அல்லது ஒரு பெரிய ப அமைப்பாக த திரட்டி ஒரு பெரிய நாட்டை திரட்டி அதன் மூலம் அசுர பலம் பெற்றுக்கொண்டு அவர்கள் நசுக்குவதற்கும், அதாவது எளிய மக்களை நசுக்குவதற்கும் அவர்களுடைய வளத்தை கொள்ளையடிப்பதற்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய இது கிடச்சிருக்கு. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம். அதனால் இந்து கிறிஸ்டியன் அப்படிங்கிறதுல உலகம் ஃபுல்லாக திருடுறவன் பூரா மதத்தின் பேரால் சொல்லி திருடுறான். இது இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. இது வந்து இப்போ இந்தியாவில் இந்து கவ இந்துக்களுக்கான கவ அரசாங்கம் அப்படின்னு சொன்னால் கொள்ளையடிச்சது, கொள்ளையடிக்கப்பட்ட வனவாசிகளின் சொத்து, கொள்ளையடிக்கப்பட்ட எளிய விவசாயிகளின் சொத்து, இது எல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற அதே பேனரில் கூட வச்சு பார்ப்போம், அது இந்து மக்களின் சொத்து தானே. அப்போ அந்த சொத்துக்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளை கும்பலுக்கு நம்ம வந்து இந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் என்ற பேர் இல்லை, இது சொத்துக்களை கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளையர், முகமுடி கொள்ளையர்களுடைய ஒரு கூடாரம் இது. அதற்கு வந்து பெரிய அரசியல் திரட்சி நடந்திருக்கு. ஒரு மாதிரி அவங்க நடத்திட்டு இருக்கிறது வந்து ஒரு வன்முறை கும்பலை வைத்துக்கொண்டு மக்களை மிரட்டக்கூடிய ஒரு அரசியல் இதாக எடுத்திருக்காங்க. நம்ம ஜனநாயகத்துலேருந்து ரொம்பவும் தூரம் விலகி போயிட்டோம். அதாவது வந்து ஒரு ஐநூறு ரூபாய் வாக்கு வாக்களிப்பார் என்று அவர்களே அந்த செய்தியை பரப்பி, அந்த ஐநூறு ரூபாய் தான் என்னை வெற்றி பெற வைத்தது என்று அவர்களே அந்த செய்திகளை பரப்பி, அதன் மூலமாக பணமே எல்லாத்துக்கும் பிரதானம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து இதை நிறுத்தியிருக்காங்க. இதுதான் ஒரு மிக முக்கியமான மாற்றம் என்று நான் சொல்லுவேன்.
தினங்களுக்கு முன்னாடி வந்து பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வந்து திமுக அரசு வந்து இந்த tungston சுரங்கத்தை வரவிடாதுன்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஆனால் நேற்றும் இன்றைக்கும் திரு annamalai அவர்கள் வந்து இந்த திட்டத்துக்கு அடிக்கால் நட்டினதே திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த edappadi பழனிசாமி அவர்கள் வந்து அவங்களும் என்ன சொல்கிறாங்க, திமுக குற்றம் சாட்டுறாங்க.
ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் ஆட்சி ஆளும்போது இவங்க தான் அந்த அதிகாரத்தில் இருந்தாங்க. இப்போ இந்த மூணு பேருமே இந்த மக்களை ஏமாத்துறாங்களா?
இல்லை, அரசியல் கட்சிகளை பொறுத்தளவில் மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிப்பாங்க அப்படின்னு நான் நம்புறதே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக வந்து ஒரு பெரிய அரசு அதிகாரியை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் tungston எடுப்பதற்கு நாங்கள் madurai யில் tungston எடுப்பதற்கு, madurai மாவட்டத்தில் tungston, அதே போல் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அரூரில் மாலிபிடியம் எடுக்க போகிறோம் அப்படின்ற கருத்தை அவங்க சொன்னாங்க. அப்போது அந்த அதிகாரிகிட்ட கேட்டப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்த பகுதியில் வேலை வாய்ப்பு இல்லை, அதனால நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொன்னாங்க. ஆனால் வந்து அதே போல் இது மாதிரியான திட்டங்களில் எப்பயுமே வந்து மாநில அரசு எல்லா விதமான உதவிகளையும் செய்து தான் வந்திருக்குன்றது இதாக இருக்குது. அவர்களுக்கு என்ன அழு அழுத்தம் அப்படிங்கிறது நமக்கு அரசியல் வெளிப்படையில், அல்லது அவர்களுடைய பங்கு என்ன, அவர்கள் பொருளாதார ரீதியாக அவர்களுடைய பங்கு என்ன, அதாவது மாநில அரசு வருவாயா அல்லது தனிப்பட்ட வருவாயா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது.
பொருளாதார ரீதியாக சொல்கிறீங்களா?
ஆனால் ஒரு ஜனநாயக கட்சி, ஒரு ஜனநாயக அமைப்பில் அவங்க கருத்துக்களுக்கான மதிப்பை எங்கே கொடுத்தார்கள் என்று தேடி பார்த்தால் அதற்கான விடை நம்மிடம் கிடையாது. அதனால அரசியல் கட்சிகள் இந்த இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, ஒவ்வொரு பிரச்சனையுமே மாற்றி மாற்றி குற்றம் சொல்வார்களே ஒழிய மைய பிரச்சனையாக இருக்கக்கூடிய மக்களின் கருத்துக்கு அவர்கள் மதிப்பு கொடுத்தார்கள் என்றால் இல்லை என்பதே என்னுடைய பதில்.
எப்படி தான் பார்த்தாலும் அரசாங்கம் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காண்டியான இந்த திட்டங்களை கொண்டு வருது. இதனால் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருதுல. அது அந்த அவங்க நூறு பேர் ஆயிரம் பேர் வேலைவாய்ப்பை விட இங்கே இருக்கக்கூடிய அந்த வளங்கள் அவ்வளோ முக்கியமானதா?
அதாவது வளங்கள்ன்றதை விட உயிர்கள் முக்கியமானவை. இப்போ நம்ம வந்து அரசாங்கங்கள் மக்களோட உயிர் உயிரோட விளையாடுவதற்கு அவர்களுக்கு ஏதோ உரிமை கிடைத்தது போல தேசபக்தி கோஷங்களையும் இந்த மாதிரியான முட்டாள்தனமான மத கோஷங்களையும் வைத்துக்கொண்டு நம்மளை ஏமாற்றி வருகிறார்கள். ஆக மக்களுடைய உயிர் மேலே இருக்கக்கூடியதை விட நீங்கள் வளங்கள்னு சொல்கிறீங்க, அது வெறும் மெட்டல்ஸாவோ அது உலோகங்களாவோ சொத்துக்களாவோ பார்க்கக்கூடிய போக்கு அது. ஆனால் உண்மையான வளங்கள் வந்து மனித வளங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்லுயிர் வளங்கள், இந்த உயிர்ன்ற வளம் இருக்கு இல்லைங்களா, இந்த வளத்துக்கு ஈடானது எதுவுமே இல்லை. எங்கு எங்கு எந்த பகுதி செழிப்பாக உயிர்களோடு இருக்கிறதோ, அதாவது கால்நடைகள், பயிர்கள், மனிதர்கள், நல்ல மற்றபடி போக்குவரத்து எல்லாமே உயிர் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கு இல்லைங்களா. அந்த உயிர்ப்போடு இருக்க பகுதியை வந்து சுடுகாடு, அதாவது குழி தோண்டுவது என்பதே வந்து ஒரு சுடுகாட்டுக்கான முன்னோட்டம் தான். இப்படிப்பட்ட சுரங்கங்கள் அமைக்கப்பட்ட பகுதிகளான சத்தீஸ்கர் மா சத்தீஸ்கர் மாநிலத்தில் நான் பணியாற்றியிருக்கேன், ஆசிரியராக பணியாற்றியிருக்கேன். அங்கே வந்து தினம் தினம் உயிர்கள் பழி போவதை பார்த்துருக்கேன். நான் ஒவ்வொரு நாளும் இந்த சுரங்க எதிர்ப்பாளர்கள் இருக்காங்க, நிலக்கரி சுரங்க எதிர்ப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அடித்து கொல்லப்பட்டு ஒரு மூங்கில் களியில் பன்றிகளை தூக்கி கொண்டு போவார்கள் இல்லைங்களா, இங்கே கட்டி தூக்கிட்டு போவாங்களா, அந்த மாதிரி வந்து தினம் தினம் ஆண்கள், பெண்கள், இளவயது, குறிப்பாக இளவயது பெண்களை கொடுமை செய்து தூக்கி கொண்டு போகக்கூடியதை பார்த்துருக்கிறேன். ஆனால் வெளியில் என்ன தெரியும் அப்படின்னா, ஏதோ மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் இடத்தை விட்டு அவர்களை வெளியேற்றும் ஒரு அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் இருக்கக்கூடிய எளிமையான வனவாசிகள். அவர்களுக்கு தினம் தினம் நடக்கக்கூடிய கொடுமைகளை நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம இப்போ நீங்கள் ஒரு கேமராவை தூக்கிட்டு என்கிட்ட வந்து இந்த பிரச்சனை நினைக்கிறேன், அப்படி ஒரு கேமராவை தூக்கிட்டு நீங்கள் உள்ளே போக முடியாது அந்த பகுதிகளில். ஆக நம்ம கண்ணால் நேராக பார்த்தது என்னென்னா, அவங்க நினைக்கிறது வந்து இந்த ஒரு ஒரு அணை கட்டுறோம் அப்படின்னாங்கன்னா அஞ்சு அது அந்த அணை கட்டும் பொழுது மாற்று வாழ்வியல் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது ரூபாய் அஞ்சு கிலோ அரிசியும் தந்த அரசு தான் இந்த அரசு. ஒரு மக்களுடைய வாழ்க்கையை ஒரு இடத்தை விட்டு நீங்கள் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படிப்பட்ட ஒரு அரசு ஒரு பணமாகவோ அல்லது வேறு வேறு ரூபத்திலோ எதை தந்தாலும் அது இவ்வளவு பெரிய சொத்துக்களுக்கு ஈடாகாது. அதாவது சொத்துக்களை அரசாங்கம் கொள்ளையடிப்பதற்கு, அதாவது கார்பரேட்டுகளின் சார்பாக நின்று கொள்ளையடிப்பதை வளர்ச்சி என்றோ அது மக்களின் முன்னே இந்த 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 பகுதியுடைய மக்களுக்கு தெரிந்த தொழில் என்ன? வேளாண்மை.
விவசாயம், வேளாண்மை.
இந்த பக்கம் ஆனால் அதுக்கு இதுவரைக்கும் துரும்ப கூட கிள்ளி போட்டது கிடையாது.
ம்
அவங்க தங்கள் வாழ்வியலை மேம்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ மக்கள் வளம், மக்கள் முன்னேற்றத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான திட்டங்கள் கிடையாது. இது எல்லாமே கார்பரேட்டுகளுக்காக கார்பரேட்டுகளால் கார்பரேட் மயப்படுத்தப்பட்ட அரசுகளால் நடத்தப்படக்கூடிய கொள்ளை இது. ஆக நீங்கள் கேட்குற கேள்வி, எப்படி முன்னேற்றத்தை வந்து நீங்கள் தடுக்கிறீங்க? இங்கே இருக்கிறது ரெண்டரை லட்சம் மக்கள் இருக்காங்க இந்த தாலுகாவில். குறைந்தபட்ச பாப் பாப்புலேஷன் வந்து ரெண்டரை லட்சத்துல மூணு மூன்றரை லட்சம் வரையும் இருப்பாங்க. அந்த மூன்றரை லட்சம் மக்களுக்கு இணையான சொத்து எத்தனை கார்பரேட்டுகளில் எவ்வளோ கோடி, எத்தனை லட்சம் கோடி கட்டி கூட்டி கொடு கொடுத்தாலும் அது வரப்போகிறதில்லை. நம்மை ஒரு கூலியாவோ ஒரு தொழிலாளியாவோ பார்த்து பழக்கப்பட்ட அரசுக்கு நாம் ஒரு லட்சியமான வாழ்க்கை வாழ்கிறோம், அந்த லட்சியமான ஒரு கலாச்சாரம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பதை அவர்கள் துச்சமாக மதித்து நம்மளை துடைத்தெறிய போடக்கூடிய திட்டங்கள். இதனால வந்து இந்த திட்டங்களுக்கு ஏதோ பெனவலன்ட் சைடு, அதாவது நல்ல முகம் இருப்பதாக சொல்வது நடைமுறையில் கிடையாது. அதனால தான் இந்த போராட்டங்கள் எல்லாத்தையும் வந்து வெளிநாட்டு ஏஜென்சி எல்லாம் பணம் கொடுத்து தூண்டுது அப்படின்லாம் அரசாங்கம் பிரச்சாரம் பண்ணி நிறைய பேரை வேட்டையாடுறாங்க.
அரசுக்கு எதிராக கோஷம் போட்டாலே அவங்கள
ஆமாம், அவங்க வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கினாங்க, என்ஜிஓக்கள் இருக்காங்க, தீவிரவாத அமைப்புகளோட இருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லி போலி பிரச்சாரங்களை தொடர்ந்து முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ
அந்த பிரச்சாரங்கள் வழியாக நம்மளுடைய அரசு அமைப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கொள்ளை கொலை அமைப்பாகவும் கொள்ளை அமைப்பாகவும் மாறிடுச்சு. ஏன்னா
ஜல்லிக்கட்டு போராட்டம், sterlite போராட்டத்திலே புரிஞ்சுக்கிற முடியுது.
ஆமாம்
மக்களுக்கு ஆதரவாக யார் யார் போகிறாங்களோ அவங்கள பூராமே பயங்கரவாதின்னு சொல்கிறது.
ஆமாம் அப்போ நீங்கள் மக்களுக்கு ஆதரவு, அதாவது மக்கள் ஒரு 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 ஆட்சியர் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவருடைய ஃபோன் நம்பரை உடனே வந்து உளவுத்துறை கேட்குது.
ம்
கடந்த மூன்று ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நீர் திறந்து விடுங்கள், நேரத்தை திறந்து விடுங்கள் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து விவசாய சங்க கூட்டத்தில் இருப்போம். அவர் நம்பர் என்னன்னு கேளுங்க, அவர் யாருன்னு பாருங்க, அவர் அவருடைய ஃபோனை டேப் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லப்படலை.
எதிராக மக்களுக்கு ஆ
பட் எனக்கு தெரியும், என்னுடைய நான் என்னுடைய ஆப்பில் நான் ஒரு டெக்னாலஜி பேக்ரவுண்ட்லேருந்து வர்றேன், என்னுடைய ஃபோன் டேப் பண்ணப்படுதா படலையான்றதை என்னால் பார்க்க முடியும். அதை தடு த தடுக்கிறதுக்கும் எனக்கு என்னை மாதிரி ஒரு படித்தவருக்கு வந்து தெரியுது. ஆனால் எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. கேள்வி கேட்குறவங்களை எல்லாத்தையும் துரத்துவது, பின்னால் இருந்து அடிப்பது, சிறையில் வைப்பது.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா மக்களை எல்லாருமே வந்து இந்த அரசாங்கம் வந்து பயங்கரவாதியாக தான் பார்க்குது.
இல்லை, அவங்களுக்கு தெரியும் கதை கட்டுறோம்னு தெரியும்.
ஆ
மக்கள் பயங்கரவாதிகளா பார்த்து பார்க்கறதுனால அவங்க கதை கட்டினது கட்டுறதன் வழியாக அந்த கொள்ளையை நடக்க அனுமதிப்பார்கள். இந்தியா ஒரு உற்பத்தி நாடாக இருந்ததிலிருந்து அவர்கள் இந்தியாவை ஒரு வளங்களை விற்று சொ சொத்தை விற்று திங்கும் ஒரு சோம்பேறி நாடாக மாற்றிய இந்த முப்பது ஆண்டு அரசு. இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்டோ ஒரு சர்வீஸோ பண்ணி ஒரு ஒரு சைனா மாதிரி நாடு வந்து வளர்ந்துருக்கு. நம்ம முழுக்க முழுக்க இயற்கை வளங்களை ஏலத்துக்கு விட்டு நம்ம வந்து பொருளாதாரத்தை இது பண்ணிட்டு இருக்கோம். அரசு ஏதோ நல்லது செய்வதாகவும் நாம் புரிஞ்சுக்கலன்ற மாதிரியும் அவங்க ஒரு த கதையை சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. முப்பது வருடங்களில் இந்தியா வித்த சொத்துக்கள் உடைய மதிப்பு என்ன, இந்தியா தோண்டி எடுத்த கனிமங்கள் எவ்வளவு, இந்தியாவுடைய உள்நாட்டு மக்களின் ஜனநாயக உரிமை என்ன ஆனது அப்படின்னு நீங்கள் அந்த கடந்த முப்பது ஆண்டுகள் முப்பத்தி நா மூணு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கேள்விக்குறியில் வந்து நிற்கிது. அதனால வந்து அரசு ஏதோ நல்ல செய்தி வந்து அது மக்கள் புரியாமல் முட்டாள்தனமாக எதிர்க்கிறார்கள் என்பது போல சில அரசியல் க கரைவேட்டிகள் பேசுவார்கள். ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை.
ஒன்பதாம் தேதி வரைக்கும் மக்கள் காத்திருக்காங்க, சட்டமன்றத்தில் ஏதாவது சிறப்பு தீர்மானம் ஏற்ற போகிறாங்கன்னு. அது எந்த அளவுக்கு இந்த கோரிக்கையை முன் வச்ச மக்களுக்கு பயனுடையதாக இருக்கும்?
சட்ட ரீதியாக ஒரு தீர்மானம் என்பது, ஒரு சட்டசபை தீர்மானம் என்பது ஜனநாயகத்தில் முக்கியமானது. நீங்கள் நாளைக்கு வழக்காட போனீங்கன்னா கூட உங்கள் சட்டமன்ற தீர்மானத்தை வைத்து நீங்கள் வந்து ஒரு வழக்கில் வந்து ஒரு வலுவை சேர்க்க முடியும். அதாவது மக்கள் பிரதிநிதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு மூலமாக கிடைக்கக்கூடிய, உதாரணத்துக்கு ஈழ ஈழப்போரைக்கு எதிரான சட்டமன்ற தீர்மானம், தமிழகத்து சட்டமன்ற தீர்மானம் ஒன்னே ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பால் தேர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அது ஐநா சபையில் ஒரு ஆவணமாக நின்று இன்றும் பேசி கொண்டிருக்கு. ஆக சட்டமன்ற தீர்மானம் என்பது ஏதோ வந்து நம்ம பொழுதுபோக்குக்காக நிறைவேற்றப்படக்கூடியதில்லை. அது அரசிதழில் வெளியிடக்கூடிய கொள்கை முடிவாக வைக்கணும்னு நான் முதர்ந்தே நான் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கேன். எல்லாரும் சட்டமன்ற தீர்மானம் தீர்மானன்றாங்கல்ல, அப்படி இல்லை, அது policy decision of the government. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கெசட்டில் வரணும். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இது மாதிரியான ஒரு இது இருக்குது. இப்போ ஒரு அரசு நம்மோட துணை நிற்கணும், அதாவது ஒரு துணை நிற்கணும்னா ஒரு சின்ன அளவுலையாச்சும் நமக்கு ஒரு அசைவு காட்டினாதான் நம்ம அடுத்த அரசியல் நகர்வு என்னன்னு பார்க்க முடியும். ஒரு அரசு நம்மளோட நி உடன் நிற்கிது அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான கேள்வி இல்லையா அது உங்களுக்கு? அதை செய்வார்களா?
மூர்த்தி அண்ணன் தான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி உறுதி கொடுத்துட்டு போயிருக்காங்களே அந்த அளவுக்கு.
இல்லை, அவங்க உறுதி கொடுக்கறதுலாம் ரெடி. ஆனால் அவங்க இது வரைக்கும் பேக்ரவுண்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கல இந்த தீர்மானங்கள் எல்லாத்து மேலேயுமே எல்லாருக்கும் கேள்வி இருக்கு.
ம்.
இப்போ இதை செய்யட்டும் செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம், சரிதான். ஆனால் இதுவரைக்கும் நடந்த இந்த நிகழ்வுகள் மேலே நமக்கு வைக்கக்கூடிய கேள்விகள், அதை நான் அதன் வழியாக நமக்கு வந்திருக்கக்கூடிய பல புதிய விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் வித் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கவனமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் சட்டமன்ற தீர்மானம் ஒரு நேர்மறையான நகர்வு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முதலமைச்சர் கே முதலில் கடிதம் எழுதியிருக்கார், அதுக்கு பதில் வந்திருக்கு. அந்த பதிலை வந்து சுரங்க அமைச்சகம் வந்து ட்வீட் ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காங்க. அந்த எக்ஸ் தளத்துலேருந்து நம்ம திருப்பி அதை எடுத்து பேசியிருக்கோம். ஆக வந்து ஏதோ ஒன்று செயல்பாடு நடக்குது, நம்மளோட போராட்ட இதுவும் வந்து ஒன்று நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுதான் முக்கியமான விஷயம். அதன் அடிப்படையில் இந்த பகுதிக்கு இந்த திட்டம் வருமே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்னு மக்களுக்கு வந்து செய்தி போய் சேர்ந்துருக்கு. நான் சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கங்கள் வழியாக பழங்குடி மக்கள் விரட்டப்பட்டதை நேரடியாக பார்த்துருக்கேன். என்எல்சி என்று கடலூரில் இருக்கக்கூடிய அந்த சுரங்கங்கள் வழியாக வெளியேறக்கூடிய நீரால் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கடலூர் மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தாச்சு. ஆக சுரங்க தொழில் எப்படி நடக்கும் என்றால், முதல்ல வந்து சிறு அளவில் நிலம் எடுக்கப்படும். அதுக்கப்புறம் பல நூறு கிலோமீட்டர்கள் வந்து அது அந்த அந்த கனிமத்துக்கு ஒரு மதிப்பு இருந்து அதோடைய உற்பத்தி செலவு குறைவாக இருந்து அது சந்தையில் அவங்களுக்கு மதிப்புரியதாக இருந்தால் எவ்வளோ பேரை கொண்டுனாலும் அந்த லாபத்தை எடுப்பாங்க. நூறு கிலோமீட்டர் கிட்ட நீளம் வரும்.
ம்
அதாவது ஒன் இன்ட்டு ஒன்னுன்றப்ப இருபது புள்ளி அப்படின்னு இல்லை, அது எவ்வளோ வரும்ன்றது நமக்கு தெரியல. அந்த நீளம் வந்து இப்போ எண்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி வரும். இது அப்படி இருக்குது, ரைட்டுங்களா? குறைந்தபட்சம் நாற்பது கிலோமீட்டர் வந்து அவங்க தோணும். நாற்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட மேலூர் தாலுகாவோட மொத்த ஒட்டுமொத்த இதாக இருக்குது.
முடிஞ்சிருது.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து தாலுகா அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு தாலுகாவே அழியும் பொழுது, நம்ம ஊரில் பிஆர்பி வந்தப்போ கூட சொன்னாங்க வந்து மாதிரி பல பேரோட வாழ்க்கை நல்லா இருந்துச்சுங்க அப்படிமா. ஆனால் பல பேரோட நிலம் போய் உயிர் போய் அவங்க கூலிகளாகவும் வாட்ச்மேன்களாகவும், நிலத்தை வச்சிருந்தவர் நிலத்தோட அந்த கேட்டில் வாட்ச்மேனாக இருப்பார்.
தெரிஞ்சவங்க நிறைய நல்லா படித்த பட்டதாரிகள் அவங்களுக்கு அவங்களோட ப சான்றிதழை வாங்க முடியாமல் சான்றிதழை வாங்க முடியாமல் இன்ன வரைக்கும் நல்ல வேலைக்கு போக முடியாமல் தான் இருக்காங்க.
ஆ அவங்க போய் கல் தூக்குற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமாம், இருக்காங்க. அப்படி அந்த சோ தொழில்கள் எல்லாமே ஒரு டார்க் ஷேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கரு கரு கரிய நிழல் படை படிந்த தொழில்களாக இருக்கிறதுனால நம்ம வந்து பல பல்வேறு விஷயங்களை நம்ம யோசித்து செய்ய வேண்டியது இருக்குது, சரிங்களா? இதுதான் முக்கியமான விஷயமே வெளியே நம்ம நிறைய சொத்து வச்சுருக்கோம், சம்பாரிச்சோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ வந்து உங்களால் ஒரு சென்ட் கூட இடம் வாங்க முடியாது, ஒரு சென்ட் கூட புதுசாக விவசாய நிலம் உருவாக்க முடியாது. இது வந்து பல்வேறு கட்டங்களில் நம்ம வந்து ஒரு நகரத்தில், நான் ஒரு ரொம்ப முக்கியமான சாய்நாத் திருப்பி திருப்பி அதை எழுதுறாரு, ஒரு நகரத்துடைய விபச்சாரிகள் யார் அப்படின்னா, எங்கோ ஒரு இடத்தில் விவசாய நிலத்தை தொலைத்து நகரத்துக்கு வேலை தேடி வந்தவர்கள் தான் விபச்சாரிகள். மரா மகாராஷ்டிராவை பற்றி அவர் தரவுகளோட சொல்றாரு. மகாராஷ்டிராவில் தெலுங்கானால நிலத்தை இழந்த பெண்களை லாரி லாரியாக ஏற்றிட்டு வந்து மும்பையில் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தினாங்க அப்படிங்கிறது கண்கூடான உண்மை. எங்கோ ஒருத்தர் தன்மானத்தோட குடும்பமாகவும் சம்சாரத்தினம் பண்ணி வாழ்ந்து கொண்டிருந்த ஒருத்தர் சுத்தப்படுத்தக்கூடியவராகவும் ஒரு கூலியாகவும் மாற்றப்படக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து இது. அப்போ தன்மானம் இழந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நமக்கு பரிசளிக்கக்கூடிய திட்டங்களை வந்து வளர்ச்சிங்கிற பேரில் சொல்லிட்டு இருக்கோம். சாய்நாத் போன்ற பத்திரிகையாளர்கள் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்கன்னா, ஹைதராபாத் மாதிரி ஒரு ஊர்ல வந்து தகர கொட்டைக்குள்ள வேக வெந்து வேகாம ஒத்த ரூமுக்குள்ள பத்து பொம்பளைங்க அடைஞ்சு கிடந்து அவங்க தினமும் தினக்கூலிகளாக வீட்டை ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை துடைக்கக்கூடிய பெண்களாகவும் சமையல்கார பெண்களாகவும் மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள். நல்ல நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த ஒரு வாழ்க்கையை இழந்து அவர்கள் கூலிகளாக நகரங்களில் வந்து விபச்சாரிகளாக மாற்றப்பட்டு கிரிமினல்களாக, ஆண்கள் கிரிமினல்களாக ஜெயிலுக்கு தள்ளப்பட்ட பழங்குடிகளும் விவசாயிகளும் தினம் தினம் இந்தியாவுடைய கிரைம் ரேட்டோட இன்க்ரீஸும் இப்படி நிலங்களை இழந்து நிலங்கள் பிடுங்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தான் இத் இத்தகைய வாழ்க்கை. அடிப்படையில் ஒரு சம்சாரிக்கான டிசிப்ளினோட ஒரு குடும்பம் இருக்கும் பொழுது அங்கே திருட்டோ கொள்ளையோ பயமோ இருக்க போகிறதில்ல. கதவை திறந்து போட்டுக்கிட்டு கூட இருந்திருக்காங்க. ஆனால் எப்போ ஒன்று எப்போ ஒரு ஊரை வந்து மொத்தமாக ஒரு அரசாங்கம் கொள்ளையடிக்குதோ அப்போ வந்து அந்த ஊரை விட்டு ஊ இடம்பெயர்க்கப்பட்டவர்கள். அதை பற்றி பி சாய்நாத் நிறைய எழுதியிருக்காரு. ஹிந்துல எழுதினாரு, நிறைய அவருடைய புத்தகமும் வந்திருக்கு. நம்ம பார்க்கும் பொழுது, ஓ இவங்க தான் ஏதோ நம்ம லாரியில் நாலு லாரியை மறித்து விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அவங்க ஒரு காலத்தில் விவசாய விவசாயிகளவோ அல்லது விவசாய கூலிகளாவோ தன்மானத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை சீரழித்தது இத்தகைய திட்டங்கள் தான். இங்கிருந்து எங்கேயாவது போய் நல்லா இருந்துருவோம் அப்படிங்கிறது அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. தன் ஊரில் தான் ஒருத்தனுக்கு செருக்கோடு நடக்க முடியுமே வெளியே, இன்னொரு ஊரில் அவன் ஒரு குற்றவாளியை போல தான் நடக்க முடியும். குற்றவாளியாகவும் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் உண்மையான யதார்த்தம். ஆக இத்தகைய உண்மைகளை உணர்ந்த ஒரு குடிமகனாக நான் சொல்கிறேன், இறுதி வரை போராடக்கூடிய தன்மை நம்ம மக்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் ஏற்கனவே வெள்ளைக்கார அரசை எதிர்த்து வெற்றி வெற்றி கண் ஒரு சிறு பிட்டில் வெற்றி கண்டிருக்காங்க. இது ஏனென்றால் natham கணவாய் சண்டை என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். அதற்கு அழகர் கோயில் சிலையை madurai ஆட்சியர் அலுவலகத்துக்கு எடுத்து போய் அங்கிருந்து தூத்துக்குடி கப்பலுக்கு அனுப்ப போகும் பொழுது இந்த ஒரு சூழலை ம மேலூர் நாட்டார்கள் அவர்கள் அதை வழிமறித்து இங்கிலாந்துடைய படை மதுரையிலிருந்து திருச்சி போகக்கூடிய வழி, அதாவது natham கணவாய் பகுதியில் வைத்து அடித்து கொன்று அந்த சிலைகளை மீட்டு மீண்டும் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தினார்கள். அவர்கள் தன்னாட்சிக்காரர்களாக மாறினார். ஆக எனக்கு வந்து அவருடைய வீரத்திலேயோ துணிவிலேயோ அவங்களுடைய பாரம்பரிய அறிவிலேயோ எனக்கு அவநம்பிக்கை இல்லை. அவதூறுகளையும் வதந்திகளையும் வைத்து சதிகளை திரு உருவாக்கி ஒரு அரசு வெற்றி பெற முனையுமேனால் அந்த அரசு கண்டிப்பாக மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். அதில் எந்த மக்களுக்கும் பழிகள் விழலாம், ஆனால் அரசுக்கும் அரசுக்கும் பழி விழலாம். ஆனால் இந்த இடம் கொதி நிலமாக மாறும். அந்த கொதி நிலத்துடைய வெப்பத்தை இந்தியா முழுவதும் அவர்களால் எடுத்து செல்ல முடியும். அதற்கான உளத்திறனி திராணி என்று சொல்லுவோம் இல்லையா, உளத்திறன் வந்து அவர்களுக்கு உண்டு என்று நம்புகிறேன்.